சுமதி, நவனிதா, பெரியம்மாள், நஸ்தா பொட்டு வச்சுக்கிறீங்களா? நஸ்தா நவனிதா பொட்டு வச்சுக்கிறீங்களா? வைக்க சொல்லலாமா? ரெடியா? ரெடி, வைங்க. 10 பொட்டும் யார் ஃபர்ஸ்ட் வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
வைக்க மாட்டேங்குது.
நஸ்தாவுக்கு தான் 10 பொட்டும் ஃபர்ஸ்ட் வச்சுக்குவாங்களாட்டுக்குது. நஸ்தா சிரிங்க. வச்சாச்சா? நஸ்தா 10 பொட்டும் ஃபஸ்ட்டு வச்சாச்சு. நஸ்தா இங்கே பாருங்க. ஏய் சூப்பராக இருக்குது. சிரிங்க சிரிங்க நல்லா. பொட்டு போதுமா? இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிறீங்களா? ஆ, நவனிதாவுக்கு வச்சாச்சா? இன்னும் ஒரு பொட்டு இருக்கா?
வச்சாச்சுன்னு தான் வைக்கல.
மூக்கில் எங்க நவனிதாவுக்கு மூக்கிலெல்லாம் பொட்டு வச்சாச்சு. பொட்டு நல்லா இருக்கா நவனிதா? போதுமா? போதுமா?
மூஞ்சி பூரா பொட்டே தான்.
நஸ்தா பொட்டு போதுமா? பொட்டு போதுமா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க.